வாழ்க வளமுடன். வாழ்க்கையில் மேம்பட குடும்பத்திலும் சரி, தொழில் புரியும் இடங்களிலும் சரி, நல்ல ஆரோக்கியமான சூழ்நிலைகளை உருவாக்குங்கள். வெற்றி உங்கள் கையில். நான் எளிமையானவன், அமைதியானவன் என்ற எண்ணத்தை ஏற்படுத்துங்கள். பேசுகின்ற பேச்சு அர்த்தமுள்ளதாகவும் பின்விளைவுகளை அறிந்தும் பேசுங்கள். எந்த விஷயத்தையும் நாசூக்காக கையாளுங்கள், விட்டுக் கொடுங்கள். சில நேரங்களில் நாம் சில சங்கடங்களை சந்தித்துத்தான் ஆக வேண்டும் என்பதை உணர்ந்து சகித்துக் கொள்ள பழகுங்கள். பிறர் கருத்துக்களை மதித்து அவர் தரப்பு நியாயங்களையும் புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். ரகசியங்களை காப்பதற்கு முயற்சி செய்யுங்கள். ஒருவரை பற்றி மற்றவரிடம் தவறாக பேசுவதால் நன்மை உண்டா? யோசியுங்கள். எல்லோரையும் சரி சமமாக பாவிக்க கற்றுக்கொள்ளுங்கள். உயர்வு தாழ்வு பார்ப்பதால் பயன் என்ன? சிந்தியுங்கள். அனைவரிடமும் அன்போடு பழகுங்கள். அனைத்து உயிர்களையும் நேசிப்பதே மனித தர்மம் என்பதை உணருங்கள். ஒவ்வொரு செயலையும் விருப்பத்தோடும் உற்சாகத்தோடும் அன்போடும் இன்முகத்தோடும் செய்ய பழகிக் கொள்ளுங்கள். நடத்தையில் கண்ணியத்தையும் பேச்சில் பண்பையும் வெளிப்படுத்துங்கள். ஒரு சில நேரங்களில் சிக்கல் வருமானால் அந்த சிக்கலை சரி செய்யக்கூடிய முதல் நபராக நீங்கள் இருங்கள். சிறந்த சந்தர்ப்பங்களுக்காக காத்திருந்து பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். யாருக்காவது உதவ முடியுமா என்று தேடி உதவுங்கள். நமது வாழ்க்கை குறிக்கோள்கள் நமது எண்ணங்களால் தான் உருவாக்கப்படுகின்றன என்பதை புரிந்து கொண்டு எண்ணங்களை மேம்படுத்துங்கள். நீங்கள் சந்திக்கும் ஒவ்வொரு நபரையும் உற்சாகப்படுத்துங்கள். அவர்கள் வாழ்க்கை மேம்பட உதவுங்கள். உடல் நலத்திற்கு எளிமையான உடற்பயிற்சி மற்றும் நடைப்பயிற்சி, மன அமைதிக்கு தியானம் தினசரி செய்ய உறுதிமொழி கொள்ளுங்கள். நல்ல உடல் நலத்தோடு நீண்ட காலம் நிறைவான செல்வத்தோடும் புகழோடும் அறிவில் சிறந்து மேலோங்கி வாழ்வேன் என்று தினசரி பலமுறை மனதுக்குள் சங்கல்பம் செய்யுங்கள். வாழ்க்கை படிப்படியாக உயர்ந்திடும். வாழ்க வளமுடன்.